அன்பார்ந்த ரிஷபம் ராசி அன்பர்களே, பொதுவாக இந்த உலகத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த நிலைமை? அப்போ உண்மையிலே நீங்கள் யார்? உங்களுடைய உண்மையான முகத்தோற்றம் என்ன? அதாவது உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் என்ன? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்தெந்த விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, அதே போல் எப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கை இருக்கணும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. ஆகையால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபம் ராசி, ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி 1, 2, 3, 4 பாதம், மிருக சிரீரிசம் 1, 2 பாதம், இதை 3 ராசிகளும் உள்ளடங்கியது தாங்க இந்த ரிஷபம் ராசி. அதே போல இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறாரு என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பொதுவா தான் குடும்பம் அப்படின்ற ஒரு ஒற்றை வார்த்தையால தான் வாழ்க்கையை துறந்தவங்க நீங்க தாங்க ரிஷபம் ராசி அன்பர்களே. இந்த உலகத்துல மற்ற ராசியை விட ஒரு நல்ல மனிதாபிமானம், பாசம், உதவும் மனப்பான்மை உள்ளம் கொண்டவங்க நீங்க மட்டும்தாங்க. வேற யாருமே உங்க இடத்துக்கு வர முடியாதுங்க, வரவும் மாட்டாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் கால புருஷ தத்துவத்தைப்படி இரண்டாவது ராசி உங்க ராசிங்க. அதாவது உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க. அப்ப சுக்கிர பகவானுடைய உரிய தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிங்க. சுக்கிர பகவான் வழங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. அதே போல உங்களுக்கு சந்திர பகவான் உச்சம் பெற்ற ராசியாக உங்களுடைய ராசி அமைஞ்சு இருக்குங்க. பொதுவா அன்பா பழகிறதுல உங்களை அடிச்சிக்க இந்த உலகத்துல ஆளே கிடையாதுங்க. அதே போல மற்றவங்களுக்கு எந்த ஒரு உதவி நீங்க செஞ்சாலும் மற்றவங்க இதை எனக்கு மறுபடியும் செய்யணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவங்களும் நீங்க தாங்க ரிஷபராசி அன்பர்களே. அதே போல ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது, அங்க ஒரு சண்டை நடக்குதுன்னா அந்த இடத்த விட்டு விலகி போறதுல நீங்க உண்மையா இருப்பீங்க. ஆனா அதுவே ஒரு பிரச்சனை உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் வருதுன்னா கண்டிப்பா உங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க. அதே போல உங்களுக்கு வர அந்த கோபம் இருக்கு பார்த்தீங்களா, அதை யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கிடுவீங்க. அப்படிப்பட்ட குணம் கொண்டவங்க நீங்க. அடுத்ததா திருமண வாழ்க்கைன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக அமைஞ்சு இருக்குங்க. கணவன் மனைவி, நீங்கள் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கணவனாக இருந்தீங்கன்னா மனைவி மீது ரொம்ப அன்பு கொண்டு இருப்பீங்க. அதே போல் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மனைவியாக இருந்தீங்கன்னா கணவன், தான் குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருப்பீங்க. அதே போல் உங்களுக்கு கற்பனையில் கோட்டை கட்டி வாழ்கிற எண்ணெல்லாம் உங்களுக்கு கிடையாதுங்க.
நம்மளுக்கு என்ன இருக்கோ அதுபடி வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை கண்டு பயந்து தள்ளிலாம் போக மாட்டீங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி எதிர்த்து நின்று போராடி சமாளிப்பீங்க. அந்த ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. அடுத்ததா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மன கஷ்டம், ஒரு விஷயத்தை நம்ம வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அது உங்கள் மனசோட வச்சுருப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்க கூட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் வெளிக்காட்டிக்க மாட்டீங்க, உங்களோடையே அதை வச்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு நல்ல உள்ளம் கொண்டவங்க நீங்கள் தாங்க ரிஷபராசி அன்பர்களே. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒற்றுமையாக தான் வாழ்வீங்க. அன்போட பழகி பாசமாக இருப்பீங்க. அதே போல் உங்களுக்கு லவ் மேரேஜ் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. அடுத்ததாக உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஆப்போசிட்டில் கன்னி ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஜோடியாக வந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்குங்க, மிக சிறப்பாக இருப்பீங்க. அதே சமயம் உங்களுக்கு வந்து சிம்மம் ராசியில் பிறந்தவங்க, கும்பம் ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு மன வாழ்க்கைக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சில சங்கடங்கள், சண்டை சச்சரவுலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அடுத்ததாக திருப்பதி ஏழுமலையானுக்கு ரொம்பவே பிடிச்சமான ராசின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி தாங்க ரிஷபராசி அன்பர்களே. பொதுவாக சந்திரஸ்தலமான திருமலை திருப்பதி தாங்க. நீங்கள் ஒரு முறையாவது போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு உள்ள கஷ்டங்கள், இன்னல்கள் அனைத்துமே விலகிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறுங்க. ஒரு வேலையை எதிர்பார்க்குறீங்க, ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு பிரச்சனை கேஸு கோர்ட்டு இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக திருப்பதிக்கு போயிட்டு எம்பெருமான் திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையானை நீங்கள் ஒரு முறையாவது வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் நீங்குங்க. அதே போல் வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டாகணும்னாலும் நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க. சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. பொதுவாக உங்களை பொறுத்த வரைக்கும் வெளியில் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை உங்கள் குடும்பத்தில் நீங்கள் திணிக்க மாட்டீங்க. அதாவது குடும்பத்து மேலே கோவப்பட மாட்டீங்க. நான் இப்படி இருக்கிறேன், நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அதே போல் என்னுடைய கஷ்டம் என்னோட போகட்டும், என் குடும்பத்தில் இருக்கிறவங்க பாதிக்கக்கூடாது, அவங்க என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் கஷ்டப்படுறதே உங்கள் குடும்பத்துக்கு தான். ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, வந்தீங்களா, போனீங்களா அப்படின்னு எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அது உண்மையாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அதையும் நீங்கள் பொருட்படுத்திக்க மாட்டீங்க. சரி விட்றா, எங்கள் குடும்பம் தானே, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போயிடுவீங்க. அடுத்ததாக உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொறுப்பு ஒரு வேலைன்னு கொடுத்துட்டா நேரங்காலம் பார்க்காம அதை அந்த சரியான நேரத்துக்கு முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஓடக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. அதுக்கு உங்களை விட்ட ஆளே கிடையாதுங்க. அதே போல் அது மூலமாக எனக்கு பேர் வேணும், புகழ் வேணும், பணம் வேணும் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. எனக்கு கொடுத்த வேலையை நான் பர்ஃபெக்டாக செஞ்சு முடித்தேன்பா, அவ்வளோதான் அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷத்தோட நீங்கள் இருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான் இந்த 3 பேரும் உங்களுக்கு ரொம்ப பலமாக இருக்கிறாங்க. பொதுவாக மற்றவங்க குடும்பத்தை பற்றி, கூட பிறந்தவங்களை பற்றி எல்லாமே வந்து கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தான் நல்லா இருந்தால் மட்டும் போதும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு நாளும் நினைக்கவே மாட்டாங்க. தான் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு இருப்பாங்க. அடுத்ததா ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீடாக குடும்பஸ்தானமாக மிதுனம் ராசி வரதுனால இது புதன் பகவானுடைய வீடாக இருக்கிறதுனாலையும் ரிஷபராசிக்காரர்கள் எப்பவுமே குடும்பம் குடும்பம் அப்படின்னு ரொம்பவே அக்கறையோடு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கனமாக இருக்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணாவது வீடாக கடகம் ராசி, அதாவது சந்திர பகவானோட வீடுங்க. இதில் குரு பகவானும் உச்சம் பெற்று இருக்கிறதுனால தன் நலனை காட்டிலும் தான் குடும்பத்தில் பிறந்தவங்க, சொந்த பந்தம் அவங்க மேலே ரொம்பவே அக்கறையோடு இருப்பீங்க, சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் விட்டு கொடுக்காம அவங்களுக்கு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுக்கறதுல நீங்கள் தாங்க முதன்மையானவங்க. அதே போல் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தாம் பட்ட கஷ்டம், அவமானம், அசிங்கம் இது எல்லாமே தான் குடும்பத்தில் இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும் எல்லாருக்குமே நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறணும் அப்படின்னு வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடியவங்க நீங்கள் தாங்க. அடுத்ததா உங்களுக்கு நாலாவது வீடாக சிம்மம் ராசி சூரிய பகவான் வரதுனால நீங்க எப்பவுமே தாய் பேச்சை மீறவே மாட்டீங்க. அதே போல உங்களுடைய தாய் உங்களுக்கு எதிராக பார்ஷாலிட்டியா ஒரு முடிவே எடுத்தாங்கன்னா கூட நீங்க அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா என்னுடைய அம்மா தானே அப்படின்னு நீங்க பாட்டுக்கு இருப்பீங்க. அடுத்ததா உங்களுக்கு ஐந்தாவது வீடாக புதன் பகவானுடைய வீடு, குடும்பஸ்தான அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியாக இரண்டுமே ஒரே ஆள் வரதுனால உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. அதே போல திருமண வாழ்க்கை உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. அதே போல் நீங்கள் கல்வி, வேலை, தொழில் இந்த மாதிரி விஷயங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகுங்க. பொதுவாக உங்களுக்கு இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்க விவசாயம், தோட்டக்கலை, அதே போல் கட்டிட தொழில், ரியல் எஸ்டேட்டு, ஆன்மீக சேவை இதெல்லாம் ஈடுபடக்கூடியவங்க மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களாக தான் இருப்பீங்க. அதே போல் மிகப்பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டல்கள் இவை எல்லாமே நடத்துகிறவங்களும் பெரும்பாலும் இந்த ராசியில தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகுங்க.
வேலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலையை விட ப்ரைவேட்டில் நீங்கள் நல்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரொமோஷனாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா கிடைக்கும். அடுத்ததாக இன்னொரு விஷயம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நீச்சம் அடையிறாருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பக்கம் தொழில் வேலை அப்படின்னு இருந்தாலும் பணம் அப்படின்னு சம்மந்தப்பட்ட செலவுகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. உதாரணமாக பண செலவு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது வந்து உங்களுக்கு சுப விரயமாக இருக்கலாம், இல்லை விரயமாகவும் இருக்கலாம். சுப விரயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீடு, இடம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அப்புறமா திருமணம் செய்கிறது, சுப நிகழ்ச்சிகள் செய்கிறது, கோவிலுங்களுக்கு நீங்கள் வந்து பணிகள் ஏதாவது செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி சுப விரயங்கள் செய்வீங்க. அதே போல் விரயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கேஸ், கோர்ட்டு, இந்த மாதிரி இதர செலவுகள், உடல் ஹாஸ்பிட்டல் செலவு, இந்த மாதிரி நடக்கிறது எல்லாமே இருக்குங்க. அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்ததாக ஆறாவது வீடாக துலாம் ராசி சுக்கிர பகவானுடைய வீடு வரதுனால இதில் சனி பகவானும் உங்களுக்கு உச்சம் பெற்று இருக்கிறாரு. அதே போல் சூரிய பகவானும் உங்களுக்கு நீச்சங்க. அப்போ உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அதாவது சனி பகவான் வந்து ஆயுள் காரகன் அப்படின்றதுனால உங்களுக்கு ஆயுள் அதிகமாக இருந்தாலும் சூரிய பகவான் வர்றதுனால உடல் ரீதியாக தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு உங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் உடல் ரீதியான பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக ஏழாவது வீடாக விருச்சிக ராசி செவ்வாய் பகவானுடைய வீடு வர்றதுனால அப்போ உங்களுக்கு இந்த பூமி சம்பந்தப்பட்ட, அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி இடம் வாங்குவீங்க, பூமி, வாகன, வண்டி வாகனங்கள், அதே போல் வீடு கட்டுறதாக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பண்ணுவீங்க. அதே போல் உங்களுக்கு கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், நீங்கள் ரொம்பவே கேர் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக எட்டாவது வீடாக தனுசு ராசி வரதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்திச்சு முடிவெடுக்கிறது உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குங்க. அதாவது நீங்கள் ஒரு ஜாபுக்கு போகிறதாக இருக்கட்டும், ஒரு இடத்துக்கு போகிறதாக இருக்கட்டும், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வீடு கட்டுறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிக்கணும். அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் சிந்தித்து செயல்படுறதுல உங்களை அடிச்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. ஸோ ஆகையால் இதை கேர் பண்ணி நீங்கள் போகிறது நல்லதுங்க. அதே போல் உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு பலமான ராசிகள், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ராசிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசி, விருச்சிக ராசி, கும்பம் ராசி, இந்த மூணு ராசிக்காரர்களும் உங்களுக்கு பலமாக இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு பலம் இல்லாதவங்க, ஆதரவு கொடுக்காத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, தனுசு ராசி வரதுனால ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருக்கலாங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீடாக மகரம் ராசி பாக்கியஸ்தானம் அப்படின்றதுனால செவ்வாய் பகவான் இங்கே உச்சம் அடைகிறாருங்க.
அதே போல் இது சனி பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆயுள் பிரச்சனை இல்லைங்க. அதே போல் உங்களுடைய அப்பா உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அதாவது உங்களுடைய பரம்பரையாக அந்த ஜீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பாருங்க. ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, அது பார்த்து நீங்கள் இருந்துக்கிறது நல்லதுங்க. அடுத்ததாக 10வது வீடாக சனி பகவானோட வீடு கும்பம் ராசி வர்றதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் உங்களுக்கு உடனே ஈஸியாக கிடைக்காதுங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு போராடி தான் எதுவுமே நீங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி நீங்கள் கிடைக்கிற ஒவ்வொரு விஷயமும் வேலையாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். மிகப்பெரிய உயரத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து இது எல்லாம் கிடைக்கிறதுக்கு சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் சொல்லப்போனால் அரசியல்வாதிகளாக இருக்கிறதுக்கும் 100% உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக 11வது வீடாக உங்களுக்கு லாபஸ்தானம், அதாவது குரு பகவானுடைய வீடு அப்படின்றதுனால இங்கே சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உள்ளாருங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில என்றைக்குமே பணம் காசு அப்படின்றதுக்கு பிரச்சனைன்றது கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. அதே போல் நீங்கள் எப்பயுமே சிக்கனமாக இருக்கக்கூடியவங்க. அடுத்ததா உங்களுக்கு ராகு கேது எப்பயுமே உறுதுணையாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. 12வது வீடாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வீடு, சூரிய பகவான் இந்த இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. அப்போ நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் ஆஃபீஸில் வேலை செய்யும் போது யாருக்கிட்ட எது பேசினாலும் கொஞ்சம் அளவாக பேசுங்க, தேவையில்லாது பேசாதீங்க. அப்படி நீங்கள் தேவையில்லாத பேசுனீங்கன்னா இதில் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆகையால் பேசும்போது முன்னு பின்னு ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து பார்த்துட்டு பேசுங்க. உங்களுக்கு வெற்றி உண்மையாக நிச்சயம் உண்டுங்க. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள் பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸோ எந்த ஒரு பரிகாரமும் இல்லைங்க. நீங்கள் என்றைக்குமே அன்பானவங்க, தூய்மையானவங்க, தான் உழைப்பில் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆகையால் ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் எப்போதும் எங்கே போகிறதா இருந்தாலும் காலையில் நீங்கள் எம்பெருமான் பெருமாளை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு ஒரு முறைக்கு கோவிந்தா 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 அப்படின்னு 3 முறை இந்த வார்த்தையை சொல்லிட்டு சந்தனம் இல்லைன்னா வந்து குங்குமம் இட்டுட்டு நீங்கள் வெளியில் போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை நிற ஆடைகளை நீங்கள் பயன்படுத்துறது உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கும், உங்களுக்கு ஒரு கம்பீரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இல்லைனாலும் ஒரு சின்ன கர்ச்சிப்பாவது ஒயிட் நிறத்தில் வச்சுக்காங்க. அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் சந்திரஸ்தலமான திருப்பதிக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்கனவே இருந்த இன்னல்கள், பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகும். அதே போல் உங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். அந்த எம்பெருமான் ஏழுமலையானை பார்த்துட்டு கோவிந்தா கோவிந்தா எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமியப்பா அப்படின்னு வேண்டிட்டு மனதார வேண்டிட்டு வாங்க, வெற்றி நிச்சயம். அதே போல் ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணிட்டு வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருப்பு முனை ஏற்படும் அப்படின்றது நாங்கள் 100% உறுதியாக சொல்கிறோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.